Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு cakevariety தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற சத்து மாவு வச்சு எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சத்து மாவை 2 கப் அளவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் கவர்மெண்ட் கொடுத்த சத்து மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் ரெடி பண்ண சத்து மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கப்பில் நான் 2 கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். அதுவும் கண்டிப்பாக சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ டஸ்ட் அதில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக கிடைக்கும். இதை நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்ற போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கப் அளவு சத்து மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் இனிப்பு சுவை கம்மியாக இருக்குங்க சத்து மாவில், அதுக்காகவே நான் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா தூக்கலாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப் கூட சேர்த்து போட்டுக்கலாம். முதல்ல சத்து மாவையும் சுகரையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த தயிருக்கு பதிலாக 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேங்க. அதே 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு 3 ட்ராப்ஸ் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாங்க. அது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அடித்து வச்சுக்கலாம். இப்போ கேக் செய்கிறதுக்குரிய பாத்திரத்தில் எண்ணெய் தடவி மாவை நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த சத்து மாவு கலவையை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ ஒரு பழைய கடாயில் உப்பு போட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுலேயே இப்போ கேக் பேட்டரை தூக்கி நம்ம உள்ளே வச்சிடலாம். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம விருப்பப்பட்ட நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இதில் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸும் ஃப்ரூட்டி டூட்டியும் பாதாமும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்லே சேர்த்தோம்னா எல்லா நட்ஸும் ஒரே இடத்துல வந்துருங்க. அதுக்காக தான் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 45 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இடையிடையே நைஃப் வச்சு குத்தி பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறணும். ஒவ்வொரு ஸ்டவ்வில் ஃப்ளேம்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக வேகலாம், இல்லைன்னா கூட ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள், இப்போ 45 மினிட்ஸ் கழித்து கேக்கு நல்லா ஆறவும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. இதை நம்ம சத்து மாவில் தான் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
குழந்தைங்களுக்கு இது நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. உங்கள் வீட்டு குழந்தைங்க சத்து மாவு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.